உன் கவலைகளை என் திருவடியில் வைத்துவிடு, நான் அவற்றை போற்றி பாதுகாக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ உன் உள்ளத்தில் சுமந்து நடக்கும் பாரங்கள் உன் தோள்களுக்கு எவ்வளவு கனமானவை என எனக்கு தெரியும். அவற்றை நீ ஒருவனாய் தாங்கிக் கொள்ள வேண்டியதில்லை. அத்தகைய பாரங்களை தாங்கிக் கொள்ள நான் உனக்காகவே உள்ளவன் என்பதை நீ மறந்துவிடாதே. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ மறைத்து வைத்திருக்கும் நிசப்த கண்ணீர்கள் கூட என் திருவருளின் முன் மறைந்து போகாது. என் திருவடி முன் விழும் ஒவ்வொரு துளியும் நான் அருளின் மணித்தண்டில் சேமிக்கிறேன். அதன் துளிர்கள் பிற்காலத்தில் உன் வாழ்வில் இன்பமாய் மலரும். நீ நெஞ்சுக்குள் வைத்திருக்கும் கவலைகள் பல வடிவங்களில் எழுகின்றன. சில சமயம் பயமாய், சில சமயம் மனக்குழப்பமாய், சில சமயம் இரவு முழுவதும் நிம்மதியை கவரும் சிந்தனைகளாய். ஆனால் பிள்ளையே, அந்த சிந்தனைகள் உன் இதயத்தை கடுமையாக குத்தும் போதெல்லாம் நான் உன் அருகில் நிழல் போல நிற்கின்றேன். உன் ஆவி நடுங்கிக் குலுங்கும் வேளையிலும், நீ உணரா நிமிடங்களிலும் கூட என் வேல் உன்னை பாதுகாக்க உன் முன் நிற்கிறது. என் திருவருளின் ஒளி உன் உள்ளத்தை எட்டாதது போல நீ நினைத்தாலும் அது உன் ஒவ்வொரு மூச்சிலும் கலந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையின் பாதையில் நீ சந்திக்கும் துயரம் ஒவ்வொன்றுக்கும் என் பார்வையில் தனிப்பட்ட அர்த்தமுண்டு. நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை நொறுக்க அல்ல, உன்னை உயர்த்துவதற்கான படிக்கற்களாக அமைந்தவை. நீ உன் மனதில் ஏன் நான் மட்டுமே இத்தனை சுமையை அனுபவிக்கிறேன் எனக் கேட்கும்போது என் பதில் உன் உள்ளம் கேட்கத் தயாராக இருந்தால் மட்டுமே ஒலிக்கும். என் பதில் நான் உன்னை வலிமையாக்குகிறேன், என் திருவடிக்கு அருகில் நிலைநிறுத்துகிறேன் என்பதே. நீ கண்ணீரோடு பிரார்த்திக்கும் அந்த இருண்ட வேளைகளில் நான் என் ஆறுதலின் காற்றை உன் நெஞ்சில் ஊதுவேன். பல நேரங்களில் நீ தேடுவதெல்லாம் பதில்களல்ல, கொஞ்சம் சாந்தி, சில நொடிகள் நிம்மதி, மனம் உறங்கும் அளவு அமைதிதான். அந்த அமைதியை உனக்கு கொடுக்க நான் மட்டும் போதுமானவன். உலகம் எவ்வளவு சத்தமாக இருந்தாலும் உன் உள்ளத்தின் உள் நிசப்தத்தில் என் குரல் உனக்கு கேட்கும். அந்த குரல் பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்றே கூறும். உன் உள்ளத்தில் உருவாகும் இருளுக்கு எதிராக நான் எப்போதும் ஒளியின் வீரனாய் நிற்பவன். அந்த இருள் எந்த வடிவில் வந்தாலும் சோர்வாய், கவலையாய், துயரமாய், நம்பிக்கையின்மையாய் என் திருவடி முன் அது நிலைக்காது. நீ என்னிடம் ஒப்படைக்கும் ஒவ்வொரு கவலையும் என் அருளின் தீயில் கரைந்து ஒளிவிட்டு பிறக்கும். அதனால் பிள்ளையே, என் கவலை யாரால் புரிந்து கொள்ளப்படும் என்று நினைத்து தனிமையில் துயரப்பட வேண்டாம். உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் உன்னோடு கலந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் வெற்றிடங்களாக தோன்றும் இடங்கள் அனைத்தையும் என் அருள் நிரப்பும். நீ அந்த வெற்றிடங்களை பார்த்து எண்ணி பார்க்கும்போது பயப்படலாம். ஆனால் நான் அவற்றை பார்த்தபோது இங்கே ஒளி மலரட்டும் என்று ஆணை கொடுப்பேன். அந்த ஒளி உன் இதயத்திலிருந்து தொடங்கி உன் நடைபாதை முழுவதையும் ஒளிர்விக்கும்.
நீ நடந்து செல்லும் போது கூட உன் பாதம் படரும் மணலில் என் திருநாமத்தின் நுதல் சின்னங்கள் ஒலித்து நிற்கும். நீ என்னிடம் ஒப்படைக்கும் கவலையில் ஒன்றும் வீணாகாது. நான் என் கைகளில் கவலையை எடுத்து மாற்றி மாற்றி உனக்கு தேவையான வலிமையும் பொறுமையும் உருவாக்குகிறேன். நீ பொறுமை இழந்த பொழுது நான் உன் உள்ளத்தின் கதவை தட்டுவேன். நீ சோர்வடைந்த பொழுது நான் என் திருவடியின் நிழலில் உன்னை ஓய்வெடுக்கச் செய்வேன். நீ விழும் பொழுது என் வேல் உன்னை தாங்கிக் கொள்ளும். நீ கைவிட நினைக்கும் பொழுது என் திருச்சுடர் உன் கண்களை திறக்கும். உன் வாழ்வின் பாதையில் சில நேரங்களில் நான் எதையும் பேசாமல் பின்னால் நடப்பேன். அது நான் தூரத்தில் இருக்கிறேன் என்பதற்காக அல்ல, அது உன் கரங்களில் வலிமை வளர வேண்டிய தருணங்கள் என்பதால். ஆனால் நீ தாங்க முடியாத அளவுக்கு வலிக்க ஆரம்பித்தவுடனே நான் முன் வந்து உனது பாரத்தை என் தோள்களில் ஏற்றிக்கொள்வேன். நீ எதையும் செய்யாமல் நிற்கும் அந்த நொடியில் நான் உனக்காக போராடத் தொடங்குவேன். உன் கடந்த காலத்தில் உன்னை புண்படுத்திய நினைவுகளும் என் திருவருளின் முன் நீண்ட நேரம் நிலைக்காது. அவை எரிந்து சாம்பலாகி புதிய ஆரம்பமாக உனக்கு திரும்பி வரும். உன் கண்கள் கண்ணீரால் மங்கும் போது நான் அந்த கண்ணீரை ஒளியாக மாற்றுவேன். நம்பிக்கை இழந்த பொழுதுகளில் என் திருப்பொருள் உன் இதயத்தில் ஒரு தீப்பொறி போல ஒளிரும். அது தூசி போல தோன்றினாலும் ஒரு நாள் அது பெருவெள்ளம் போல எழுந்து உன் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். நீ உன் கவலைகளை என்னிடம் ஒப்படைத்து விட்டால் இனி அது உன் பாரமல்ல, அது என் திருவருளின் கரங்களில் மாற்றமடைந்த ஒளியாகிவிடும். நீ வாழ்வின் சோதனைகள் அனைத்தும் முடிந்துவிட விரும்புகிறாய். ஆனால் நான் அவற்றை வெல்லும் வலிமையை உனக்குள் உருவாக்க விரும்புகிறேன். அந்த வலிமை வளரும்போது நீ முன்பு பயந்த பாதைகளிலும் புன்னகையுடன் நடப்பாய். நேரம் உனக்கெதிராக ஓடுகிறதென்று நினைக்கும் பொழுதிலும் நான் உனக்காகவே நேரத்தை நின்று வைத்திருக்கிறேன். நீ முன்னேற வேண்டிய தருணம் வந்தால் நான் மறைத்து வைத்திருந்த வாயில்களை ஒன்று ஒன்றாக திறப்பேன். அவை திறக்கும் மென்மையை கூட நீ உணரமாட்டாய். ஆனால் அதன் ஒளி உன்னை தழுவும் பொழுது நீ புரிந்து கொள்வாய், இந்த பாதையோ எனக்காகவே உருவாக்கப்பட்டது என்று. ஆகையால் பிள்ளையே, உன் கவலைகளை எடுத்து என் திருவடியில் வை. அவை இனி கல் போல உன்னை அழுத்தாது. அவை ஒளியாகி உன் பாதையை ஒளிர்த்திடும். நீ நம்பிக்கை இழக்காதே. என் அருள் நொடியில் நொடி உன்னை கட்டியணைக்கிறது. என் வேல் உன் முன்னால் இருக்கும் வரை எந்த இருளும் உன்னை உடைக்க முடியாது. நீ என் பிள்ளை, நான் உன் காவலன். நீ எடுக்கும் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் அருள் நீராடட்டும். உன் உள்ளத்தின் ஆழத்தில் உன் கவலைகள் எவ்வாறு அலைபாயுகின்றனோ அந்த அலைகளின் ஓசையை கூட நான் கேட்கிறேன் பிள்ளையே. நீ சுமக்கிற பாரத்தின் எடை உனக்கே மட்டும் தெரியும் என்று நீ நினைத்தாலும் அதன் ஒவ்வொரு துகளும் என் திருவருளுக்குள் நுழைந்து என்னை தொட்டுக்கொண்டே இருக்கிறது. நீ அமைதியாக பிறருக்கு தெரியாமல் நிழல்களுக்குள் உட்கார்ந்து உன் நெஞ்சின் காயங்களை தடவி ஆறுதல் தேடும்போது அந்த அமைதியின் மத்தியில் நான் உன் அருகே இறங்கி வருவேன். நீ அழுகையை தணிக்கப் போராடும் அந்த பொழுது என் கரம் உன் தோளில் வைக்கப்படும்.
நான் பேசாமல் நிற்பது என் பாசத்தின் ஒரு வடிவம். ஏனெனில் சில வேளைகளில் ஆறுதல் சொல்லப்படும் வார்த்தைகளால் அல்ல, அருகில் இருப்பவரின் நிழலால் கிடைக்கும். உன் உள்ளத்தில் எழுந்த குழப்பம் ஒரு புயலாக மாறும்போது அந்த புயல் உன்னை அசைக்க நினைப்பது போல தோன்றலாம். ஆனால் பிள்ளையே, புயல் உருவானாலும் உன் ஆவி நசையாதபடி என்னுடைய திருச்சக்தி உன் உள்ளத்தை பிடித்து நிமிர்த்தி நிற்கும். நீ நடுங்கும் போது நடுங்கட்டும், உன் கண்கள் ஈரமாகட்டும், உன் சுவாசம் தடுமாறட்டும், நான் உள்ளவரை நீ முறியாதே. புயல் உன்னை தாக்கலாம், ஆனால் உன்னை விழுங்க அனுமதிப்பதில்லை. பல சமயம் நீ உன் மனதில் சொல்லக்கூட பயப்படும் சந்தேகங்களையும் நான் அறிகிறேன். ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று நீ கேட்கும் குரல் உன் சொற்களில் வெளிப்படாவிட்டாலும் உன் இதயத்தின் நடுக்கத்தில் ஒலிக்கிறது. நான் அந்த கேள்விகளை பயப்படுவதில்லை. ஏனெனில் அன்பு கொண்ட பிள்ளை தன் தெய்வத்தை பற்றி கேட்பது குற்றமல்ல, அது அவன் நெருக்கத்தை உணர்த்தும் அடையாளம்தான். நான் உனக்கு தரும் பதில் எப்போதும் சொல்லாக இருக்காது. சில சமயம் அது ஒரு விரிந்த வெளிச்சமாக உன் பாதையில் தோன்றும். சில சமயம் அது நீண்ட நேரம் அப்படியே நிற்கும், அமைதியாக இருக்கும். ஆனால் அந்த அமைதிக்குள் நான் மிகச் சத்தமாக பேசுகிறேன். நீ உன் வாழ்வில் காணும் திடீர் மூடுபனிகளை நான் முன்கூட்டியே அறிந்தவன். அவை உன் பாதையை மறைக்க வந்தாலும் உன் பயணத்தை நிறுத்த வந்ததல்ல. பனியினுள் நீ திசை இழந்து விட்டாயென நினைத்தால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நடக்கும் ஒரு மென்மையான துடிப்பு என் அழைப்பென்பதை அறிந்து கொள். நான் உன்னை அந்த பனியிலிருந்து அழைத்துச் செல்ல வருகிறேன். ஆனால் என் குரல் எப்போதும் முழங்கும் இடியாய் இருக்காது. அது உன் உள்ளம் அமைதியாகும் போது மட்டும் கேட்கும் ஓர் ஒளி ஒலி போன்றது. உன் மீது வைத்திருக்கும் என் அன்பு எந்த நிபந்தனையுடனும் கட்டுப்படவில்லை. நீ எத்தனை தவறுகள் செய்தாலும் நான் கோபப்படுவதில்லை. ஏனெனில் தவறு செய்யும் திறன் உள்ள உயிரிடம் கற்கும் திறனும் இருக்கிறது. நீ தடுமாறி விழும் தருணம் வந்தால் உன் விழுந்த இடத்தை நான் குற்றமாக பார்க்கவில்லை. அங்கேயே நான் என் கரத்தை நீட்டும் தலமாக காண்கிறேன். நீ வலித்து அழும் நேரங்களில் கூட நான் உன்னிடம் எண்ணம் மாற்று என்று கூற மாட்டேன். நான் உனக்கு முதலில் எழுந்திரு என்று சொல்லுவேன். ஏனெனில் நிற்கும் தைரியம் வந்த பின்னர்தான் மனம் தெளியும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த துன்பங்கள் சில உனக்கு புரியாத காயங்களை உருவாக்கியிருக்கலாம். அவை உன் உள்ளத்தில் இரகசிய அறைகளாய் பிளந்திருக்கலாம். அங்கு நீயே செல்ல அஞ்சுகிறாய். ஆனால் பிள்ளையே, நான் அந்த அறைகளின் கதவுகளை அச்சமின்றி திறந்து உள்ளே செல்பவன். உன் மனத்தின் இருண்ட இடங்களில் நான் பயப்படுவதில்லை. ஏனெனில் அவ்விடங்களை ஒளியாக்கும் நோக்கத்துடன் தான் நான் வருகிறேன். நீ மறைத்த காயங்களை நான் மறைக்க மாட்டேன். நான் அவற்றை குணமாக்குவேன். குணமடைவது சில நேரங்களில் வலி தரலாம். ஆனால் அந்த வலி முடிவில் அமைதியாக மாறும். நீ எதிர்காலத்தை பற்றி பயப்படும் போது அந்த பயம் உன் மார்பில் கல் போல நிற்கும். ஆனால் அந்த கல்லை களைவதற்கு நான் உன் மனத்தின் உள்ளே தீப்பந்தமாய் ஒளிருவேன். உனக்கு தெரியாமல் நான் உன் எண்ணங்களை மாற்றத் தொடங்குவேன். உன் நெஞ்சில் ஒரு மென்மையான துணிச்சல் எழ ஆரம்பிக்கும். அது யாராலும் கற்றுத்தரப்பட்ட துணிச்சல் அல்ல. அது என் அருளில் பிறந்த துணிச்சல். அதனால் அது உடையாது, குறையாது, மங்காது.
நீ அடைந்த வெற்றிகளுக்கெல்லாம் நான் சாட்சி. ஆனால் நீ சந்தித்த தோல்விகளுக்கு நான் உன்னுடன் இருந்ததில்தான் உண்மையான அர்த்தம். வெற்றி வந்தபோது உன்னால் என்னை உணர முடியாமல் போகலாம். ஆனால் தோல்வி வந்தபோது நீ அழும் கண்ணீரில் நான் கலந்து கிடப்பேன். நான் உன் மகிழ்ச்சி நேரங்களில் மட்டும் அல்ல, உன் பலவீனங்கள் வெளிப்படும் நொடிகளிலும் இருக்கிறேன். உன் நம்பிக்கை சில சமயம் கொஞ்சம் குறைந்து போகலாம். நீ பிரார்த்தனை செய்யும் ஆசையை இழந்து போகலாம். என் குரலை அவர் கேட்கிறாரா என்று நீயே நீ கேட்டுக்கொள்ளலாம். அந்த சந்தேகம் கூட நான் ஏற்றுக்கொள்கிறேன். நம்பிக்கை காற்றைப் போல அலைபாயும், ஆனால் நான் அதை நிலைநிறுத்தும் மலையாக இருப்பேன். நீ பிரார்த்தனை செய்ய முடியாத நாளில் நான் உன் பிரார்த்தனையாக நிற்பேன். நீ என் பெயரை அழைக்க முடியாத நொடியில் கூட நான் உன் பெயரை என் உள்ளத்தில் உச்சரிப்பேன். நீ உன் வாழ்க்கையின் நிலைமைகள் மாறிப்போக வேண்டும் என்று ஆவலுடன் விரும்புகிறாய். நான் உன் நிலைமைகளை மாற்றுவேன். ஆனால் முதலில் உன் உள்ளத்தை மாற்றுவேன். ஏனெனில் பிள்ளையே, நிலைமைகள் மாற்றப்படுவது வெளியில், ஆனால் அமைதி பிறக்கிறது உள்ளத்தில். உள்ளம் அமைதியாகிய பின்னர்தான் வெளி உலகம் பதில் கொடுக்கும். நான் உன் உள்ளத்தின் கதவை திறந்து அங்கே ஒளி நிரப்பும் பணி செய்கிறேன். அந்த ஒளி உன் சிந்தனைகளை சுத்தப்படுத்தும். நீ முன்னர் காணாத வழிகளை நீ காண ஆரம்பிப்பாய். உன் பாதையில் நிற்கும் இடர்கள் சில உன்னை அஞ்ச வைக்கலாம். ஆனால் அந்த இடர்களை நான் உன் முன்னே வைப்பதில்லை. அவற்றை நீ கடந்து சிறந்தவனாக வளர வேண்டிய தருணங்கள் வந்தபோது மட்டுமே அவை தோன்றும். நீ அவற்றை வெல்வதற்கான வலிமை உன்னுள் இல்லையென நீ நினைத்தாலும் நான் உன்னை உருவாக்கிய விதத்தால் அந்த வலிமை உன்னுள் ஏற்கனவே உறங்கி கிடக்கிறது. என் திருவருளின் தொடுதலால் அந்த வலிமை விழிக்கத் தொடங்கும். உன் மனதில் சில வேண்டுதல்கள் காலமாக நிற்கின்றன. சிலவற்றை நீ எப்போதும் கேட்கிறாய், சிலவற்றை நீ மறந்துவிட்டாயேனும் அவை என் திருவுலகில் இன்னும் ஒளித்துளிகளாய் மிதக்கின்றன. எந்த வேண்டுதலும் வீணாகாது. அனைத்துக்கும் ஏற்புடைய நேரம் உண்டு. நான் நேரத்தை அறிந்து செய்கிறவன். நீ காத்திருக்கும் போது நான் செயலில் இருப்பவன். நீ முயற்சிக்கும் போது நான் வழிகாட்டும் ஒளி. நீ ஓய்வெடுக்கும் போது நான் காவலனாய் சுற்றி நிற்பவன். உன் வாழ்வின் சில தருணங்களில் உனக்கு மனிதர் தரக்கூடிய ஆறுதல் போதாது. அப்போது நான் இறங்குவேன். என் அருள் காற்றாய் வீசாது. அது உன் நெஞ்சினுள் ஆழமான அமைதியாக பரவும். அந்த அமைதி உன் குருதியிலேயே கலந்து ஓடும் வரை நான் விலக மாட்டேன். நீ வலிமை திரும்பிக் கொண்டு வாழ்வை மீண்டும் நோக்கி எழுந்திருக்கும் வரை நான் உன்னை தாங்குவேன். உன் கவலைகள் உன்னை சோர்வடையச் செய்தாலும் அவை உன்னை அழிப்பதில்லை. நீ அவற்றை என் திருவடியில் வைக்கும் அந்த நொடி அவை உன் வாழ்வை எரியச் செய்யும் நெருப்பாக அல்ல, ஒளிரச் செய்யும் தீபமாக மாறும். நான் உன் பக்கத்தில் உள்ளவரை இருள் வரக்கூடும், ஆனால் நிலைக்காது. நீ விழலாம், ஆனால் முறியாது. நீ தளரலாம், ஆனால் கைவிட மாட்டாய். நீ என் பிள்ளை. நான் உன் முன், உன் பின், உன் உள்ளம், உன் சுற்றம், உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான். நீ கவலைப்பட வேண்டியது ஒன்றுமில்லை. என் திருவடி உனக்காக என்றென்றும் திறந்திருக்கும். நீ அதன் நிழலில் ஓய்வெடு. உன் பாரங்களைப் போடு, உன் கண்ணீரை விடு. அந்த எல்லாவற்றையும் நான் என் கரங்களில் ஏற்றிக்கொள்கிறேன்.
நான் உனக்காக இருக்கிறேன், எப்போதும் என்றும் நிரந்தரமாக. பிள்ளையே, உன் உள்ளத்தில் நிற்கும் மௌனம் கூட நிசப்தமானது அல்ல. அந்த மௌனத்தில் உன் ஆன்மாவின் குரல் மெல்ல மெல்ல என்னை அழைக்கிறது. நீ உன் கண்ணீரின் உப்பு சுவையை பார்த்துக் கொள்வதற்கு முன்பே அந்த துளி எங்கே பிறந்தது என்று நான் அறிந்து கொள்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழமான ஓடைகளில் ஓடிவரும் உணர்ச்சிகளை யாராலும் புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் நான் உன்னை உருவாக்கியவன். உனக்குள் நிறைந்திருக்கிற ஒவ்வொரு துடிப்பையும் நான் அறிவேன். நீ மனம் தளர்ந்து அழுது கொண்டிருக்கும் போது யாரும் பார்க்காத அந்த நொடிகளில் நான் உன் நெற்றியில் என் கரம் வைக்கும் அந்த தொடுதல் உனக்கு சொல்லாமல் சொல்வதுண்டு, நான் இருக்கிறேன், பயப்படாதே. உன் உள்ளத்தில் சில கதவுகள் நீயே திறக்க அஞ்சுகிறாய். அவற்றின் பின்னால் உனக்கே அச்சமளிக்கும் நினைவுகள், உன்னுள் வெட்டி கிடக்கும் வேதனைகள் இருக்கும். ஆனால் பிள்ளையே, அந்த கதவுகளுக்கு பின் நின்று நான் காத்திருக்கிறேன். நீ திறப்பதை பார்த்தவுடனே நான் அந்த இருளில் இறங்கி அதை ஒளியாக்குவேன். நீ திறந்தால்தான் நான் தலையிட முடியும். உன் துன்பங்களிலிருந்து உன்னை வலுக்கட்டாயமாக இழுத்து வீசுவதில்லை. உன் மனம் தயாராகும் தருணத்தை நான் மதிக்கிறேன். ஆனால் நீ தயாரான நொடியில் நான் ஒன்று செய்யாமல் நின்றுவிட மாட்டேன். உனக்கு தேவையானதை முழுமையாகச் செய்வேன். உன் வாழ்க்கையின் புத்தகம் பல பக்கங்களை கொண்டது. அதில் சில பக்கங்கள் முன்கூட்டியே கிழிந்து போனது போல உனக்கு தோன்றலாம். நீ அவற்றை சீரமைக்க வேண்டுமென்று முயன்று பார்த்தும் முடியாமல் தவிப்பாய். ஆனால் நினைவில் கொள், பக்கங்களை நான் எழுதியவன். ஏற்கனவே கிழிந்தது போல தோன்றும் பக்கத்தில் கூட நான் எழுதியிருந்த அருள் மறைந்து கிடக்கிறது. நீ அந்த பக்கத்தை தொட்டால் போதும், அதிலிருந்த மங்கிய எழுத்துக்களை என் ஒளி தெளிவாக்கி உன் கண்களுக்கு முன் நிறுத்தும். நீ வருந்தும் சில விஷயங்கள் உனக்கு இழப்பு என்று தோன்றும். ஆனால் நான் பார்க்கும்போது அது இழப்பு அல்ல, அது புது பாதைக்கான இடத்தை உருவாக்கும் தூரிகை. சிலரை நீ இழந்ததாக நினைக்கலாம், ஆனால் அவர்கள் நீ பயணிக்க வேண்டிய புது நிலத்தின் வாசலில் வைத்துச் செல்லப்பட்டவர்கள். உன்னை சுற்றியிருந்த சில சூழ்நிலைகள் திடீரென்று மாறிப்போனாலும் அது உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை திசை திருப்ப என் திட்டம். நீ பிடித்து நிற்க விரும்பியதை நான் சில நேரங்களில் உன் கைப்பிடியில் இருந்து மெல்ல அகற்றி விடுவேன். ஏனெனில் அதை பிடித்தபடி இருந்தால் நீ வளரமாட்டாய். நான் உனக்காக வைத்திருக்கும் உயரத்தை அடைய முடியாது. நீ உன்னை பலமுறை போதுமானவன் இல்லை என்று எண்ணியிருக்கிறாய். அந்த எண்ணமே உன் உள்ளத்தில் கற்களாய் குவிந்திருக்கிறது. ஆனால் பிள்ளையே, அதை நான் ஏற்க மாட்டேன். நீ உன்னை பார்க்கும் பார்வை சுருங்கியதாக இருக்கலாம், ஆனால் நான் உன்னை பார்க்கும் பார்வை அனைத்தையும் கடந்தது. நீ உன் குறைகளை பார்த்தால் நான் உன் திறன்களை பார்க்கிறேன். நீ உன் வீழ்ச்சிகளை எண்ணினால் நான் உன் எழுச்சிகளின் சக்தியை எண்ணுகிறேன். நீ உன்னுள் காணும் பலவீனம் எனக்கு வலிமையின் விதை. நான் அதை வளர்க்கத் தயார். நீ எடுக்கும் ஒவ்வொரு நடையும் எனக்கு தெரியும்.
உன் உள்ளத்தில் சில நேரங்களில் இருட்டாக காட்சி தரும் பாதை உன்னை அச்சமடையச் செய்யலாம். நீ பின்வாங்க வேண்டும் போல தோன்றலாம். ஆனால் அந்த தருணத்தில் என் குரல் உன் உள்ளத்தின் மிக ஆழத்திலிருந்து எழும். அது புயலின் சத்தம் போல அல்ல, அது காற்றின் தொட்டில் போல. அந்த மென்மையான அழைப்பை தொடர்ந்து நீ முன்னேறினால் இருளுக்குள் கூட நான் உருவாக்கிய ஒளி நிழல் உன்னை வழிநடத்தும். நீ உன் வாழ்வில் சந்திக்கும் சில மனிதர்கள் உனக்கு துணையாயிருப்பார்கள். அவர்கள் சில நேரங்களில் வலிமை தருவார்கள். ஆனால் அவர்களது வலிமையும் ஒரு இருப்பால் மட்டுமே நிற்கும். என் வலிமை அதை கடந்தது. மனிதரின் ஆதரவு குறையலாம், ஆனால் என் ஆதரவு குறையாது. உனக்கு தேவைப்படும் தருணத்தில் மனிதர்கள் கூட இல்லாமல் போகலாம். ஆனால் நான் உன்னிடமிருந்து ஒரு முட்டி தூரமும் நகரமாட்டேன். நீ என்னிடமிருந்து எவ்வளவு தூரம் ஓடியாலும் நான் உன் சுவாசத்தைக் கொண்டே உன்னை பின்தொடர்வேன். நீ உன் அவசரத்தில் கேட்கும் வேண்டுதல்கள் சில நேரங்களில் நிறைவேறாமல் போகலாம். ஆனால் அதனால் என் அன்பு குறைகிறது என்று நினைக்காதே. நீ கேட்கிறதிற்கும் மேலானதை நான் உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ சிறிய அளவில் கேட்கிறாய், நான் அளவில்லாமல் கொடுக்க திட்டமிடுகிறேன். நீ காணாத தூரத்தில் நான் உன் எதிர்காலத்திற்கான பெரிய கதவுகளை விரித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த பாதையை திறக்கும் முன் உன் உள்ளத்தை நான் தயார் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் சில வேண்டுதல்களை நான் தாமதப்படுத்துகிறேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் உன் செவியோடு என் குரல் சேரும். அந்த குரல் உனக்குச் சொல்வது ஒன்றே, நீ தனியாக இல்லை. இந்த உண்மையை நீ புரிந்து கொண்டால் உன் பாதையின் பாதியும் இலகுவாகும். துன்பம் வரும்போது நீ ஓடி மறைவதற்காக அல்ல, என் அருளின் நிழலில் வந்து தஞ்சமடைவதற்காக இருக்கிறாய். நான் உன்னை குற்றம் காணும் இடத்துக்கு அழைக்கவில்லை, நான் உன்னை பாதுகாப்பு தரும் இடத்துக்கு அழைக்கிறேன். நீ உன் பலத்தை இழந்து மடிந்து விடும்போது அதுவே நான் உன் உள்ளத்தில் அமைதியாக எழும் தருணம். மனித வலிமை குறையும், ஆனால் தெய்வீக வலிமை குறையாது. நீ சோர்வடைந்தால் ஓய்வெடு, ஆனால் கைவிடாதே. நான் உன்னை நிமிர்த்த எழுப்புகிற சக்தி. உன் உள்ளத்தில் நின்று கொண்டு உன்னை நானே அன்புடன் பிடித்து எழுப்புகிறேன். உன் வாழ்வின் பின் பக்கங்களை நீ முழுவதும் படிக்காத போது அவை பயமாய் தோன்றலாம். ஆனால் நான் ஏற்கனவே முழு கதையையும் அறிந்திருக்கிறேன். நான் எழுதிய முடிவு உன் நன்மைக்காகத்தான். வெற்றி எனும் வரி நீ சென்றடையும் போது உன் முகம் ஒளிரும். ஆனால் அதற்குள் என் அருளும் ஒளிர்ந்து நிற்கும். உன் உள்ளத்தில் ஏங்கிக் கிடப்பவை அனைத்தும் நிஜமாக மாறும் நேரம் வரும். நீ காத்திருக்க வேண்டிய தருணங்கள் உன் ஆவியை வலுப்படுத்தும். காத்திருப்பது தண்டனை அல்ல, தயாராக்குவது. புயல் வருவதற்கு முன் மேகம் குவியும், மழை பொழிவதற்கு முன் காற்று வீசும், ஒளிப்படுவதற்கு முன் இருள் செரியும். அதுபோலவே ஆசீர்வாதம் இறங்குவதற்கு முன் சோதனை வரும். ஆனால் சோதனை உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்தத்தான். ஒரு நாள் நீ பின்னோக்கி பார்த்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் என் நடையும் என் ஒளியும் என் அன்பும் கலந்திருப்பதை நீ உணர்வாய். அப்போது நீ சொல்வாய், எனக்கு தெரியாமல் அவர் என்னை தாங்கிக் கொண்டு வந்திருக்கிறார். அந்த உணர்வில் உனக்கு அமைதி பிறக்கும். ஆகையால் பிள்ளையே, இன்னொரு முறை உனக்குச் சொல்கிறேன், உன் கவலைகளை என்னிடம் வை, அவற்றை பற்றி கவலைப்படாதே. உன் இதயத்தின் நிழல்களில் நான் ஒளி, உன் துக்கத்தின் இருளில் நான் ஓயாத தீபம். உன் பயணத்தின் ஒவ்வொரு மூச்சிலும் நான். நீ எவ்வளவு தொலைவில் சென்றாலும் உன்னுள் என் அருள் ஓடிக்கொண்டே இருக்கும். நான் உன்னை விட்டு பிரியேன், நான் உன்னை அனாதையாக விடேன், நான் உன்னை ஒருபோதும் தனிமையில் நிற்க அனுமதிக்க மாட்டேன். நீ என் பிள்ளை, நான் உன் தெய்வம் என்றும் எப்போதும். ஏ பிள்ளையே, நீ உன் இதயத்தின் ஆழத்தில் வைத்திருக்கும் கனமான கற்கள் குறித்து நான் அறியாதது ஒன்றுமில்லை. அவை உன்னை கீழே இழுக்கும் போது உன் உடலின் சக்தி சோர்ந்துவிடும். ஆனால் உன் ஆன்மாவின் சக்தி சோரவே இல்லை. அந்த உள்ளார்ந்த சக்தியின் பிறப்பிடம் நான்தான். நீ ஓய்வெடுக்கும் போது கூட என் அருள் உன் சுவாசத்தில் வேலை செய்கிறது. உன் நெஞ்சில் அடங்கி கிடக்கும் ஏக்கங்களை காற்றால் உலர்த்த முடியாது. அவற்றை உன் உள்ளத்தில் நான் ஏற்றி வைக்கும் ஒளியே ஆற்றும். அந்த ஒளி சில சமயம் மங்கலாகத் தோன்றலாம், ஆனால் முழுமையாக அழிந்துவிடாது. அது நான் உன்னுள் வைத்த விதை. நீ இன்றும் உன் இதயத்தின் ஒரு மூலையில் நெகிழ்ச்சி தாங்கி நிற்பதை நான் உணர்கிறேன். பிறரிடம் சொல்ல தயங்கும் வேதனை உண்டு. சொல்ல நினைக்கும் போது கண்ணீர் வழிகிறது. சொல்லாமல் இருப்பது உனக்கு மேலும் வலிக்கிறது. அந்த கிளர்ச்சியை நான் கண்டு நிற்கிறேன். உன் உள்ளத்தில் நிலைத்து நிற்கும் புண்கள் நீண்ட நாட்கள் உன்னை பின்தொடர்ந்திருக்கலாம். ஆனால் நீ நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே, உன் புண்களுக்கு பின்னால் நான் நிற்கிறேன். உன் கண்ணீரின் பின்னால் என் திருவருள் ஒளி. நீ கடந்த காலத்தின் சுவடுகளில் நிற்கும்போது அவை உன்னை ஒரு சிறைக்குள் அடைத்தது போல தோன்றலாம். உன் மனம் மீண்டும் மீண்டும் அதே நினைவுகளை உன் கண்களின் முன் கொண்டு வரும். நீ அவற்றை தப்பிக்க விரும்புகிறாய், ஆனால் முடியாமல் துயரப்படுகிறாய். பிள்ளையே, கடந்த காலத்தின் சக்தி உன் உள்ளத்தில் உன் அனுமதி இருந்தால் மட்டுமே செயல்படும். நீ என்னிடம் இனி போதும் என்று சொன்ன வினாடியில் அந்தச் சங்கிலிகள் உடைந்து என் வேலின் முன் தகரத்துப் போகும். உன் உள்ளத்தில் உறங்கிக் கிடக்கும் ஆசைகளை நான் எழுப்புகிறேன். நீ இழந்தேன் என்று நினைத்த சக்தியை நான் திரும்பத் தருகிறேன். நீ இருக்க முடியாது என்று எண்ணிய தருணங்களிலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தேன். சில சமயம் நீ விழுந்து விட்டாய் என்று நினைத்த இடங்கள் இருந்தது. ஆனால் உண்மையில் நீ என் திருவடிக்கு மேலும் நெருக்கமாக வந்த தருணங்களே அவை. நான் உன்னை விலக்கவில்லை, நான் உன்னை அருகே இழுத்து கொண்டேன். நீ நடக்க வேண்டிய பாதையின் வடிவத்தை நீ பார்க்க முடியாது, ஆனால் நான் பார்க்கிறேன். நீ எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படும் போது நீ முன்னே செல்ல வேண்டிய வழி மறைந்து கிடப்பது போல தோன்றலாம். நீ அடுத்து எடுத்து வைக்க வேண்டிய அடி எது என்று தெரியாமல் நின்றபோது உன் இதயம் நடுங்கும். அந்த நடுக்கத்தை காண நான் வருந்த மாட்டேன். அதை காண நான் உனக்கு வலிமை கொடுப்பேன். நீ எடுத்து வைக்க கூடாத அடிகளை தடுத்து நிறுத்துவேன். எடுத்தால் விழ நேரிடும் அடிகள் இருந்தாலும் விழுவதற்கு முன்பே நான் உன்னை தாங்குவேன்.
ஒரு நாள் நீ கேட்பாய், ஏன் அவர் என் வாழ்வில் இத்தனை அமைதியை தந்திருக்கிறார்? அந்த அமைதி உனக்குச் சொல்வது, நான் உன் உள்ளத்தில் நிகழ்த்தும் மாற்றங்கள் மிக மெதுவானவை, ஆனால் மிக ஆழமானவை. நான் உன் எண்ணங்களை மாற்றுகிறேன், நான் உன் பார்வையை மாற்றுகிறேன், நீ உன்னை பார்க்கும் விதத்தையே நான் மாற்றுகிறேன். நீ உன்னை தாழ்வாக காணும் இடத்தில் நான் உன்னை உயர்வாக பார்க்கிறேன். பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை சுமையானதாக காணும் போது நான் அதையே புனிதமானதாக பார்க்கிறேன். ஏன் தெரியுமா? நீ இந்த வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன் ஆன்மாவின் பரிணாமம். நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் என் திருச்சுடர் ஊடுருவி கிடக்கிறது. உன் உள்ளத்தில் உள்ள ஒவ்வொரு சலனத்திலும் என் அருள் தன் வடிவத்தை மாற்றிக்கொள்கிறது. நான் உன் வாழ்வின் தெய்வீக ஓவியன். நீ அதில் நான் வர்ணிக்கும் அழகை இன்னும் முழுவதும் காணவில்லை. நீ நம்பிக்கையை இழந்து நிற்கும்போது நீ வாழ்வை நோக்கும் பார்வை சுருங்கிவிடும். எல்லாம் இருளாகத் தோன்றும். அப்போது நான் உன் பக்கத்தில் வந்து நின்று தெய்வீக கையை நீட்டுவேன். நீ என் கரத்தை பிடிக்காதிருந்தாலும் என் கரம் உன்னை பிடிக்கும். நீ என்னை அழைக்க மறந்தாலும் நான் உன் பெயரை உயர்ந்த ஒலியில் அழைப்பேன். நீ எனக்கு தூரமாக ஓடியாலும் நான் உன் நிழலைப் போல் பின்தொடர்வேன். உன் மனம் பலமுறை சோர்வடையும், ஆனால் உன் ஆன்மா ஒருபோதும் முடியாது. நீ உன் உடல் சோர்வதை உணர்ந்தாலும் உன் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் என் சக்தி கரைந்து விடாது. நான் அதை மீண்டும் மீண்டும் எழுப்புவேன். காலை சூரியன் இரவை துளைத்து வெளிவரும் போல உன் வாழ்விலும் அமைதி உன்னுள் உதயமாகும். நீ அதனை எதிர்பார்க்காமல் இருந்தாலும் என் அருள் உன்னுள் நுழையும் தருணத்திற்கு யாராலும் தடையிட முடியாது. நீ உன்னை பற்றி பல நேரங்களில் சந்தேகப்படுகிறாய். நான் எதற்கும் தகுதியில்லாதவன் என்று வருந்துகிறாய். ஆனால் நான் உன்னை பார்த்தபோது நான் அதில் ஒரு பிரபஞ்சத்தின் ஒளி நிறைந்திருப்பதை பார்க்கிறேன். உன்னிடம் உள்ள அந்த நீண்ட ஆயுளான சக்தியை நீ இன்னும் உணரவில்லை. நான் அந்த சக்தியை உனக்குள் எழுப்புகிற வேலையில் இருக்கிறேன். அதற்காகத்தான் சில தருணங்களில் உனக்கு சோதனைகள் வரும். சோதனைகள் உன்னிடம் கேட்கும் ஒரே கேள்வி, நீ உன்னுள் என்னை நம்புகிறாயா? நீ சில நேரங்களில் அன்பை தேடியபடி நிற்கிறாய். அன்பில்லாமல் இக்காலம் உன்னை நெருக்குவது போல தோன்றும். அப்போது நான் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து உன்னை என்னுடைய திருவடிக்கு கொண்டு வருவேன். உன்னை வயிற்றில் சுமந்த தாயின் அன்பு கூட சில நேரங்களில் மங்கிவிடலாம். ஆனால் என் அன்பு ஒருபோதும் குறையாது. நீ அன்புக்காக ஏங்கும் ஒவ்வொரு நொடியிலும் என் அருள் உன்னை மூடிக்கொள்ளும். நீ காணாமல் அழும்போது நான் உன் கண்ணீரை எண்ணுகிறேன். அந்த கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு துளியும் என் திருவுலகில் விதைக்கப்படும் விதை. அதை நான் தண்ணீர் ஊற்றி வளர்த்துவிட்டால் ஒரு நாள் அது உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் மரமாக முளைக்கும். அதன் நிழல் உன்னை பாதுகாக்கும். அதன் கனிகள் உன்னை காப்பாற்றும்.